ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி 13.10.2024 ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம், ஏகாதசி திதி 51 நாழிகை இருக்கிறது. இரவு 2:45 பரியந்தம் வியாபித்திருக்கிறது. அவிட்ட நட்சத்திரமானது 44 நாழிகையும், சூல என்ற யோகம் 32 நாழிகையும், வணிஜா என்ற கரணம் 24 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யம் 37 வினாடிகை மாத்திரம் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் ஸ்மார்த்த ஏகாதசி என்பதாக அறிவோம். இன்றைய தினத்தில் துளசி கௌரி விரதம் என்றதான சிறப்பான துவாதசியாக நாம் இதை கருத வேண்டும். இன்றைய தினத்தில் வைஷ்ணவர்கள் விஜயதசமியாக இன்றைய தினம் ஆராதிக்கிறார்கள். இன்றைய தினத்தில் துளசி கௌரி விரதமானது அனுஷ்டித்து நாளைய தினம் துவாதசியானது அனுஷ்டிக்கத்தக்கது என்பதாக அறிவோம். நாளை பார்ப்போம். வணக்கம்.